தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த 2025ல நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்ல ஏதாவது கஷ்டங்கள் தீருமா? நம்முடைய லைஃப்ல எல்லா மாற்றங்கள் வருமா? நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க வந்திருப்பீங்க. இப்பேற்பட்ட இந்த மாசத்துல ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு, கண்ணை திறந்து விட்டு இந்தப்பா இந்த வழியில போப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். இந்த வழியில போப்பா உனக்கு நல்லது நடக்கும்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளவுமே யாருமே உதவி பண்ண மாட்றாங்க. நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க. இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2025ல உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு 3-4 மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களுடைய பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். உங்கள் துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025ல நிறைய கனவுகளோட, ஏன்னா நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு அதீதம். ஏன்னா வந்து வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், தொழிலில் நல்லா டெவலப் பண்ணணும், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். நம்ம ரொம்ப வருஷமாக நம்ம இப்படியே இருக்கிறோமே, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், இவ்வளோ உழைக்கிறோம், ஆனால் நம்மளுடைய வளர்ச்சி ரொம்ப வந்து சுமாராக தான் இருக்குது. என்ன காரணமே தெரியாமல் தான் நம்ம நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த 2025 பிறக்கக்கூடிய காலம் நம்ம இந்த 25ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் நல்ல ஒரு மாதங்கள் இருக்குது. அந்த 3 மாதங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழலை உருவாக்கும், அந்த 3 மாதங்கள் ஏதாவது நல்ல நன்மைகளை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அப்போ வந்து பொதுவாகவே கடந்த நாட்கள் நம்ம பார்க்கும் பொழுது தொழிலில் நிறைய பார்த்திங்கன்னா நஷ்டங்கள், அதீதமான நஷ்டங்கள் தான் நம்ம சந்திச்சுட்டே இருந்தோம். மெயின் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் கடன் வாங்கி அந்த பிஸ்னஸை ரன் பண்ணக்கூடிய சூழல் தான் இப்போ வரைக்குமே இருக்கும். பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு 2024 உண்மையாக போகலைங்கிறத மிகப்பெரிய உண்மை துளாராசியை பொறுத்த வரைக்கும். இந்த சூழலில் இந்த 2025ல இந்த ஷார்ட் பீரியட் அப்படின்னு நம்ம சொன்னால் அந்த 3 மாதத்தை நம்ம ஏன் இப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எல்லா நாட்களும் நமக்கு சிறப்பான நாட்கள் தான், சிறப்பான மாதங்கள் தான். ஆனால் இந்த 3 மாதத்தில் நீங்கள் போடக்கூடிய விதை வந்து மிகப்பெரிய மரமாகவும் அதில் வரக்கூடிய விருட்சம் வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தான் அந்த 3 மாதம் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த டைம் பீரியட் எப்போ வருது அப்படின்னு கேட்டால், இந்த 2020 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். கரெக்டாக மார்ச் முடிஞ்சு ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களாக நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலைக்கு அப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் கிட்டத்தட்ட அக்டோபர் வரைக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த காலகட்டம் தான் நீங்கள் வந்து புதிய முயற்சி, புதிய தொழிலெல்லாம் தொடங்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் சொல்கிறது வந்து ஜூன், ஜூலைக்கு மேலே. அப்போ இந்த ஒரு 6 மாதம், ஃபஸ்ட்டு 6 மாதம் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இருக்கிற வேலை, இருக்கிற சூழலை நீங்கள் அப்படியே கனெக்ட் பண்ணி போய்க்கலாம். இருக்கிற மாதிரியே அப்படியே நகர்ந்து வந்துருங்க. கரெக்டாக ஒரு ஜூன், ஜூலைக்கு தகுந்த மாதிரியான ஐடியாக்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் திட்டமிடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணி வச்சுங்க. எப்பவுமே ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, பயிற்சி முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஹார்ட் ஒர்க்காக அதை கடுமையான பயிற்சி எடுத்து முயற்சி பண்ணுறீங்களோ அதை பொறுத்த ரிசல்ட்டுங்கிறது இருக்கும். நிறைய பேர் என்னென்னா, காசு இருக்கு நான் தொழில் செய்கிறேன், காசு இருக்கு நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு பண்ணிடுறோம். அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அதிக விதமான அகலக்கால் வைக்கிறத அவாய்ட் பண்ணிங்க. ஏன்னா கடந்த நாட்களில் அத்தனை விதமான தடைகள், தடுமாற்றங்களை தான் நீங்கள் நிறைய சந்திச்சிருக்கீங்க. இந்த இயரில் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். திட்டமிடல் முக்கியம். ஆனால் முதல் 6 மாதம் திட்டமிடல் கண்டிப்பாக அவசியம். அதுக்கு அடுத்த 3 மாதம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. அந்த டைமை ரொம்ப யூஸ் பண்ணணும். அப்போ வந்து தொழிலுக்கான முயற்சியாக இருக்கலாம், வேலை மாற்றங்களுக்கான முயற்சியாக இருக்கலாம், புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியாக இருக்கலாம், ஃபேமிலி குடும்ப சூழல்கள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரச்சனை, அல்லது பிரிவினை, அல்லது வேறு ஏதாவது குழப்பங்கள் இருக்குது, அல்லது விவாகரத்து வரைக்கும் போயாச்சு, ஃபேமிலிக்குள்ளான நிறைய நெருடல்கள் இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அல்லது அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை, என்ன பண்ணுறேனே தெரியாத அளவுக்கு இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி சொல்ல போனோம்னா நிறைய உதவிகளை செஞ்சு இன்றைக்கி நிறைய நஷ்டத்தை சந்திச்சிட்டேங்க, நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டேங்க, தேவையில்லாத ஆன்லைனில் மோசடியாகி ஆன்லைனில் நிறைய பணத்தை இழந்துட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய துளாராசிக்காரங்க நம்ம பார்க்குறோம். இந்த இழப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடையாக தான் அந்த 3 மாதங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் இழந்ததை மீட்கலாம், வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காற்றுள்ளே போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி அந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்க போகுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வெளிநாடு பயணங்கள், அந்த அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படிங்கிற டைம் செப்டம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு பயணங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அயல்நாடு, வெளிநாடு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்புகளிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் ஒரு வகையில் சொல்லப்போனால் நல்ல ஆதாயத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பழைய இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப உகந்த காலம். அதே மாதிரி புதனுடைய தன்மை ரொம்ப நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த இயர் ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் 1/4/2025 ஸ்டார்டிங்கில் அந்த புதன் வந்து தனுசு ராசியில் குருவுடைய வீட்டில் இருப்பார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு வந்து நேரடியாக மீன ராசியில் போய் மீன ராசியிலிருந்து மேசத்துக்கு வந்து ரிசீவ்தில் இருக்கார். இப்போ அவர் வந்து நேராக மிதுனத்துக்கு போய் அமரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த புதனுடைய பார்வை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப நல்லாயிருக்கும். புதனுடைய வீட்டில் அந்த குரு பகவான் இருக்கிற பட்சத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல ஃபாஸ்ட் வந்து குரு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ உங்களுக்கு வந்து பொதுவாக என்ன செய்யும் அப்படின்னா துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அந்த 9ல் குரு இருப்பார். அப்போ குரு இருக்கக்கூடிய ஸ்தானம், குரு பார்க்கக்கூடிய வீடு 5வது வீடு, உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது அதீதமான நன்மைகள் இருக்கும். இப்போ ஃபேமிலியில் நன்மை இருக்கும், கொடுக்கல் வாங்கல நன்மை இருக்கும், படிப்பு கல்விகளில் நல்ல நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி திருமணம் சுபகாரியங்கள் நிச்சயிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது 2025ல் கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. இப்போ நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். அது வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படலாம். உடல் உபாதைன்னு சொல்ல போனோம்னா வயிறு உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வருஷத்தில் உடற்பயிற்சியை வந்து நீங்கள் மெயினாக வந்து கருத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து யோகாவோ உடற்பயிற்சி ஏதோ ஒன்று நீங்கள் இந்த இயர்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து தொடக்கத்துலேருந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இதை பற்றியும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு பார்த்தீங்கன்னா இந்த இயரில் எப்படி ஒரு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அது திருச்செந்தூராக இருக்கலாம், பழனியாக இருக்கலாம், அல்லது உங்களை அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாளை கனெக்ட் பண்ணி அந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அல்லது வளர்பிறை சஷ்டியில் சஷ்டி விரதம் இருந்தால் ரொம்ப பாசிட்டிவான பலன்களை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் மைண்டில் வச்சு பண்ணுங்க. கண்டிப்பாக துளாராசியில் பிறந்த உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்துட்ருக்கு. தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.